All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.
திடீர்னு தான் போட்டாங்க இதை, sarojadevi காலமாயிட்டாருன்னு. எனக்கு வந்து என்னையே நம்ப முடியல. ஏன்னா 87 வயசு அவங்களுக்கு. பட் 87 வயசு மாதிரி தெரியாது அவங்க பார்த்தா. அந்த ஏஜ் இப்பதான் தெரிஞ்சுது. இதெல்லாம் இப்போ ஆச்சரியப்படுறதுக்குள்ள நியூஸ் போயிடுச்சு. அப்புறம் திருப்பி வந்துகிட்டே இருக்கு. ஸ்க்ரோலிங்ல காமிச்சிக்கிட்டே இருந்தா, ஸ்க்ரோலிங் மட்டும் இல்லை, நியூஸாவே காமிச்சாங்க. எனக்கு தெரிய வந்தது. But I was very shocked in the sense, நல்ல வயசுல போயிருக்காங்க, that is different. ஆனா இருந்தாலும் I did not expect. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்கு. அப்பப்போ பெங்களூர் போகும்போதெல்லாம் நான் போவேன். இப்போ அஃப்கோர்ஸ் ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு டச் விட்டு. இருந்தாலும் அவங்க இங்கே ஃபங்க்ஷனுக்குலாம் வரும்போது போய் பார்ப்பேன். அவங்க சில டைம்ல ஹோட்டலுக்கு வந்தால் கூட, தங்கியிருந்தா கூட, she used to stay in GRT sometimes. GRT இல்லைன்னா பெரிய ஹோட்டலில் தங்குவாங்க. எங்கே தங்கினாலும் என்னடா வரியடா அப்படி கேட்பாங்க. நான் அவங்கள நம்ம வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டேன், அது மாதிரி வந்திருக்காங்க.
Okay sir.
அதனால எங்க அப்பா ரொம்ப மதிக்கக்கூடியவங்க அவங்க. ராதாண்ணன் சொல்லுவாங்க. Very nice lady. Tamil ஃபீல்டுக்கு இந்த லாஸ் இதெல்லாம் சொல்றாங்க பாருங்க, இதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டே போயிட்டே தான் இருக்கணும். ஆனா இவங்ககிட்ட இருக்கிற ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவங்க இல்லை, அந்த சீசன்ல இருக்கிறவங்களே எல்லாருமே கல்யாணம் குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான், அப்புறமா கூட ஹீரோயின் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க இந்த புதிய பறவையில உன்னை ஒன்று கேட்பேன்லாம் செய்யும்போது I think she is married, she has got a family. அந்த மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க. அண்டு அவங்க இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி இதெல்லாம் பண்ணதே இல்லை நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியாது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டு முகத்தை மாத்துறது இந்த நார்த் இந்தியாவில் பண்றாங்களே கோராமை, அது மாதிரிலாம் பண்ணாம நல்ல இருந்த ஒரு லேடி, வெரி நைஸ் லேடி. அந்த அதாவது அந்த டைம்ல வந்து புரட்சி தலைவர் படத்துலையும் சரி, இவங்க நடிகர் திலகம் படத்துலையும் சரி, காதல் மன்னன் சிவாஜி கணேசன் படத்துலையும் சரி, ஜெமினி கணேசன் படத்துலையும் சரி, எல்லாத்துலயுமே சமக்கு மேனிக்கு நடிச்சாங்க. ஒரு தடவை she was ruling cinema, அதை ஒத்துக்கணும். அண்ட் நாங்கள் போய் கேட்டேன், எங்கள் அப்பாக்காக ஒரு இன்டர்வியூ எடுத்தேன். அப்போ ரொம்ப ப்ரௌடாக சொல்லிட்டு இருந்தாங்க எல்லா விஷயமும். அதாவது சிலது தெரிஞ்சிடும் நமக்கு பார்க்கும்போதே, பொய்யா மெய்யான்னு தெரியும். ஆனால் அவங்க வந்து ட்ரூத்தை தவிர வேற ஒன்றுமே பேசினதில்லை எங்ககிட்ட. Very nice lady.
அண்ட் இதை போல நல்லா, ஏன்னா அவங்க பாருங்க, நம்ம சூர்யா சார் படம் வரைக்கும் நடிச்சிட்டாங்களே.
ஆமா.
இல்ல, அது ஒரு பெரிய கஷ்டங்க அவங்களுக்கு. அப்ப அதுதான் சொல்றேன் நான், எனக்கு வயசு 87 தெரியாம போயிடுச்சுன்னு இப்ப தெரியுது. ஆனா she is an excellent artist Sarojadevi. அதாவது ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு நிறைய இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க. இன்னும் சரோஜா தேவின்னு சொல்றவங்க இருக்காங்க. I can take a bet over that. <laughs> Very nice lady.
கண்டிப்பா.
இறைவனடியில் சேர்ந்து விட்டார்கள். சொல்லுங்க.
சார், சரோஜாதேவி மேம் வந்து நீங்க சொல்ற மாதிரி தான் சார், இப்போ உள்ள ஜென்ரேஷன் கூட வந்து சரோஜாதேவி மேம் அப்படின்னா டக்குன்னு தெரிஞ்சது. அவ்வளோ டிகேட்ஸ் தாண்டி இன்ன வரைக்கும் ஒரு ஹீரோயினா இருக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம், இவ்வளவு பேருக்கு தெரிய வைக்கிறதுக்கு பெரிய விஷயம். அது என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் வந்து மேம் இவ்வளவு ஜென்ரேஷன் தாண்டி அவங்க பேரை நிக்க வைக்குதுன்னு நினைக்கிறீங்க சார்?
அது வந்து அவங்க நடிச்சதே புரட்சி தலைவர் கையில அதிகமா படம் நடிச்சாங்க. I think 29 படம் ஏதோ பண்ணாங்கன்னு போட்டுக்கு. நடிகர் திலகம் படம் சைமில்டேனியஸா அப்படியே 22 23 படம் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் ஜெமினி சார் படம் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறாங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியம். நான் I don't want சில பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த அம்மா பேர் சரோஜா தேவின்றது எல்லாருக்கும் தெரியுது சார். இவன் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர் கூட தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. அது இப்ப நீங்க படுறீங்களா ஆச்சரியம், அது மாதிரி தான் நானும் படுறேன். எப்படின்னா இப்ப நான் இருக்கேன், எனக்கு வந்து இவங்கெல்லாம் பார்த்து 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 ரசிச்சவன், அதனால சரோஜா தேவின்னு சொல்லலாம். பட் எங்க பீரியட்ல வந்து சரோஜா தேவி, சாவித்திரிமா, தேவிகா அவங்க போன்றவர்கள்லாம் இருந்திருக்காங்க டாப் நடிகர்கள். ஆனா இந்த அம்மா வந்து ஒரு கவர் பண்ணக்கூடிய ஒரு லேடி, எல்லாரோடையும் நல்லா பேசுவாங்க. நான்லாம் போகும்போதெல்லாம் பேட்டியில ரொம்ப ஈஸியா சர்வசாதாரணமா கொடுத்தாங்க. அது அந்த அந்த ப்ரௌடு அந்த இதெல்லாம் வேலை இல்லை. Very intelligent lady also. கணவர் இறந்ததுக்கு பிறகு அவங்க டெவலப் ஆகி திருப்பி இந்த இடத்தெல்லாம் விட்டு கொடுக்காம கொள்ளாம பெங்களூர்லயே இருந்தது என்றது நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். I always adore her, admire her. Thank you.
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். எனக்கு வந்து நீங்க இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க, பிளஸ் வந்து அவங்க ஆன் ஸ்கிரீன்லயே நீங்க பார்த்துருக்கீங்க, பிளஸ் அவங்கள பர்சனலாகவும் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்கும் போது நான் உங்ககிட்ட இது கேட்க நான் ஆசைப்படுறேன் சார். ஸோ ஆஃப் ஸ்கிரீன்ல அவங்க எந்த மாதிரி ஒரு கேரக்டர், கட் பண்ணா ஆன் ஸ்கிரீன்ல அவங்க எந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கறத மட்டும் லைக்.
இல்லைங்க, அதாவது ஆன் ஸ்கிரீன்ல படத்துக்கு கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி தான் நடிப்பாங்க. பட் சாதாரணமா பிஹைண்ட் the screen வந்து மாறிடுவாங்கன்றதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி மழலை சொல்லுதான் அவங்களுக்கு. அந்த மழலை சொல்லு வந்து சினிமாக்காக பேசல, அவங்க எப்பயுமே அப்படிதான் பேசுவாங்க. நான் பார்த்திருக்கேன், நான் கேட்டிருக்கேன்.
அதனால ஒரு பெரிய சேஞ்ச் எல்லாம் இருக்காது சார். ரொம்ப நல்லா இருக்கும். என்ன ஒண்ணுன்னா, அஃப்கோர்ஸ் ஷீஸ் அ ஹீரோயின் இல்லை. அவங்க இப்போ என்னை வந்து பார்க்க வராங்கன்னா அப்பாயின்மெண்ட் முதல்ல கேட்டுட்டு போயிடுவேன். போனால் அந்த நல்ல நீட்டாக மேக்கப் பண்ணிட்டு தான் வருவாங்க. மேக்கப் பண்ணுறதுனால you cannot இருக்க வயசு வந்து மறைச்சிலாம் வர முடியாது. அவங்க அழகாக வருவாங்க, நல்லா அழகாக பேசுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு மரியாதைக்குரிய ஒரு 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 லேடி. அவ்வளோதான் நான் சொல்றேன். ஓகே.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார் நேரம் எங்களுக்கு. Thank you so much.
நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி, நீ சும்மா இரு, ஒன்றும் இது பண்ணிக்காதே அப்படின்னாரு. அது முதல்ல எனக்கு சிவகுமார்னா ரொம்ப ரொம்ப பிரியம் அவருக்கு. அவரை பார்த்தா எனக்கு. அப்புறம் நாசர் சாரு, கார்த்திக், விஷால் எல்லாரும் இந்த நடிகர் சங்க எலெக்ஷனில் ஜெயிச்சாங்களே, அது முதல்ல நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நான் அப்போ ரொம்ப டாப்பில் இருக்கும்போது 50,000 ரூபாய் நடிகர் சங்கத்துக்கு கொடுத்தேன். விகேஆர் சொன்னார், ஐயோ ஐயோ என் கண் இல்லைம்மா, நீ எப்படி கொடுத்த பாரு 50,000. அந்த காலத்தில் 50,000ன்னா கொஞ்சம் ரொம்ப பெரிய. ஐயோ ரொம்ப ரொம்ப இதுமா, எவ்வளோ நல்லா நீ கொடுக்குற, யாரும் கொடுக்க மாட்டாங்க, நீ கொடுத்தேன்னு. அதுக்கு எனக்கு ஒரு ரெசிட்டி வரல, அது என்னாச்சுன்னு தெரியல.
சிக்கல்.
அப்போ நான் அதை பற்றி கவலைப்பட்ட ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தேன். ஆனால் இவங்க எல்லாம் இப்போ வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வந்து யங்ஸ்டர்ஸு, அவங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியுடைய கஷ்டம் நஷ்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு என்னன்னா, நான் பெங்களூரில் பிறந்திருந்தாலும் எனக்கு புகுந்த வீடு மெட்ராஸ். அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். என்னுடைய உயிர் போகணும்னு கூட நான் சாமியை வேண்டிக்கிறது நான் மெட்ராஸ்ல தான் என்னுடைய உயிர் போகணும்.
நிறைய நாள் இருப்பீங்க, பல வருஷங்கள் இருக்கணும். என் பொண்ணு கல்யாணம் எல்லாம் இருக்கு,
இருப்பேன். அது 100 வருஷம் வேணாலும் இருந்தா கூட நான் இங்கே என் உயிர் போச்சுன்னு அவங்க எல்லாம் வந்து என்ன பாப்பாங்க.
பட் நீங்க சகாப்தங்க, பார்த்து பார்த்து பழைய படங்களை பார்த்து
பெங்களூர்ல இருந்தா யாரும் என்ன
நீங்க நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவங்க, ரொம்ப வருஷம் இருப்பீங்க.
எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி நடந்துக்கிட்டு வந்து இன்னைக்கு நானும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு போடுற மாதிரி ஆண்டவா என்ன
புரட்சி செய்த பெண்
வச்சிருக்காரு. என் வாழ்க்கையில எம்ஜிஆரை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். அவர் என்னை நாடோடி மன்னன்ல நான் வர்ற சீன்லேருந்து கலர் போட்டார். ஏன்னா புது பொண்ணு, ஜனங்க பார்ப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ ஒரு வரேனோ அப்போ இந்த கலர் போட்டு அந்த படம் ஓஹோன்னு ஓடிச்சு.
படத்தில்
அதுக்கப்புறம் அவரு நான் நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணோம். எனக்கு நிறைய புத்தி சொல்லியிருக்காரு, நிறைய நான் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவரை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அவருடைய ராமாவர தோட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து நல்லபடியாக முடிஞ்சு அது கண்டிப்பாக நான் எத்தனை தடவை அங்கே போய் நான் சாப்பிட்டுருக்கேன், அவரோட பேசியிருக்கேன். அதனாலே அவருடைய வெறும் அவரை நீங்கள் வந்து தெய்வம்னு சொல்கிறது மட்டும் போகாது, அவருடைய அந்த இடம் மட்டும் என்னைக்கு சாஸ்வதமாக நல்லா
நினைவிடமா இருக்கும்.
அது கோயில் கோயில் மாதிரி ஆயிடுமா?
நல்லா பண்ணுவாங்க.
கோயில் மாதிரி ஆயிடணும். எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் ஃபோட்டோ நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அவங்க வேலையை பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு அவர் இன்னும் எங்களுக்கெல்லாம் உயிரோட தான் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவரால் தான் இன்னைக்கு saroja devi, இல்லைன்னா saroja devi கிடையாது. அதனால் நான் எனக்கு வந்து எம்ஜிஆர் ஒரு தெய்வம், சிவாஜி அவர்கிட்ட எத்தனை ஆக்டிங் கற்றுக்கிட்டேன். ஜெமினி கணேஷ் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அவர். எல்லாரோட நான் ஆக்ட் பண்ணேன், இவரோட ஆக்ட் பண்ணேன். இவர்கிட்டயும் நிறைய டிசிப்ளின் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர் இன்னைக்கு இவ்வளோ ஒரு டிசிப்ளினோட இருக்கார். அவருடைய பிள்ளைங்க எல்லாம் எவ்வளோ நல்லா. சூர்யா என்னை வந்து ஆதவனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் நடந்தால் எங்கே இதாகும்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டே போவார். எவனோ ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறதே விடு, அம்மாவெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதே அப்படின்னு. அதே குணம் பசங்களுக்கு வந்திருக்கு. நான் எல்லாரையும் வேண்டிக்கிறது அவங்க அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிட்டு அதை வந்து அவங்க எப்படி நல்லா நடந்துக்கிறாங்களோ அதை வந்து நம்ம இந்த சொசைட்டி காட்டணும். நம்ம இந்தியாவில் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க எல்லாரையும் அப்படின்றது அன்பை காட்டணும். நம்ம வேற ஒன்றும் எதிர்பார்க்கறதில்லை யாருமே. அந்த அன்புனால்தான் நான் இங்கே வந்து மெட்ராஸுக்கு நான் வரணுன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏதோ
எல்லாரையும் பார்க்கறதுக்கு
இல்லை, தான் வந்து பேர் வாங்கின நெடிய காலம் வாழ்ந்த இடத்துல திரும்பவும் வாழணும்னு இந்த ஃப்ளாட்டை வந்து விலைக்கு வாங்கிக்கலாம்னு நினச்சிப்பாங்க.
எல்லாரும் வந்துடுவாங்க.
அங்கே பேலஸ் இருக்குது, பெங்களூர் இருக்குது, பேலஸ் மாதிரி இருந்தாலும்
பெரிய வீடு அது.
பெரிய வீடு,
நம்ம எந்த ஊரில் உலகத்துக்கு எந்த ஊர் வழியாக போனோம், எந்த திரைப்படம் வழியாக போனோம், எந்த தமிழ் திரைப்படம் நம்ம கேள்வி பண்ணிச்சோம், அந்த ஊரில் அந்த மக்களோட வாழணும்னு இந்த ஃப்ளாட்டை வாங்கியிருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தமிழ்நாடு மேலேயும் மெட்ராஸ் மேலேயும் தமிழ் திரையுலகத்து மேலே எவ்வளோ அன்பு பாசம்
மெட்ராஸ் எப்ப வந்தாலும் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஃபோன் பண்ணுவாங்க.
நான் எனக்கு வந்து என் உயிர் இருக்கிற வரைக்கும் தமிழ் மக்கள், என் அன்பு தெய்வர் எம்ஜிஆர், சிவாஜி கணேஷ்.
ஃபோன் பண்ணி
இப்போ கூட சிவாஜி கணேஷ் வீட்டுக்கு சாப்பாடு போட்டுடுவேன். அதனால எனக்கு இங்கே வந்து என்னமோ ரொம்ப இங்கே வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் ஆகிடுது.
சந்தோஷமாக ஃபீல்
என்னன்னு தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு
குட் எனர்ஜி.
இல்லை. நம்ம
ரொம்ப பிரியம் சென்னை, ரொம்ப இஷ்டம். அது என்ன புரியல எனக்கு.
கண்டிப்பாக நம்ம வாழ்ந்து கால முடியும்.
இங்கே வாழ்ந்தது இல்லையா?
தென்னிந்திய நடிகர் சங்கம்னா 4 மொழியை சேர்ந்தவங்க தான் தமிழ் நடிக்கிறோம்.
ஆ
இதில் வந்து நாம் இந்த ஒரு கலை உலகத்து ஒன்று தான் வந்து ஜாதி மதம் ஒரு மொழி வித்தியாசம் இல்லாமல் இருக்கிறோம்.
கரெக்டு.
இது தொடர்ந்து இருக்காத தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சுருக்காங்க. அதை மாற்றி தமிழ் நடிகர் சங்கம்னு வச்சுட்டு அப்புறம் தெலுங்குன்னு வச்சிங்கன்னா தமிழ்
அந்த ஒரு ஸ்டாச்சு இருக்கு, ஒரு ஸ்டாச்சு.
ஒரு தாய்,
படங்களை தமிழ் நடிகர் மட்டும் நடிச்சிட முடியுமா? அப்போ தமிழில் இப்போ பிரிவுகளில் வரும். இது வந்து கலையில் வந்து நம்ம பிரிக்க வேண்டாம். இந்த கலையில் வந்து நமக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே வந்து எல்லா மொழியிலிருந்து வந்து நடிச்சுக்காங்க. அந்த மாதிரி
அந்த அம்மாவை 4 பேர்
4 குழந்தைங்க,
ஆமாம் ஆமாம்
கட்டி பிடிச்சிருக்கா, 4 குழந்தைங்க. அது தெலுங்கு, தமிழ், கன்னடம்,
ஆமாம் ஆமாம்.
மலையாளம்.
அப்புறம் மலையாளம்.
நம்ம விட அவங்க விஸ்தாரமாக ப்ராடாக இருந்திருக்காங்க.
அப்புறம் பாவம் கேஆர் விஜய் கேரளாலேருந்து வந்தாங்க ஓட்டு போட.
நம்ம நேராக போயிட வேண்டாம், அவ்வளோதான். ஆமாம்,
நான் பெங்களூர்லேருந்து வந்தேன், தெலுங்குலேருந்து ஜமுனா வந்தாங்க.
ஓட்டு போடுறது
எத்தனை பேர் எல்லாரும் வந்தாங்க. அதை இன்னைக்கு
இல்ல, நார்த்ல இருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து போட்டாங்க.
அதான் அதான் பெரிய
இன்னைக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ணிடலான்னா அவங்களுக்கு பாவம் அந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் தெரியாது.
அது இல்லைம்மா, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க,
நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம்
அது பாரம்பரியம்க்கா, பண்ண மாட்டாங்க.
இல்லை அது பண்ண மாட்டாங்க. செய்ய வேண்டிய வேலை நிறையா இருக்குது, அதனால் பேர் சேஞ்ச் பண்ணுறது அதோட நிறைய வேலை செய்ய வேண்டியது.
மெயின்டைன். அதனால அது நீங்கள் வந்து எல்லாரும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக அந்த பில்டிங்கு சீக்கிரம் கட்டிடுவீங்க, நாங்கள்லாம் அங்கே வருவோம்.
இன்னைக்கு
இன்னும் போக போக நான் நடிகர் சங்கத்துக்காக என்னை எதுக்காவது கூப்பிட்டாங்கன்னா வருவேன், என்னால் ஆனது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா எம்ஜிஆருடைய கொள்கையில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அவர் வந்து அவருடைய எல்லா பணமும் மக்களுக்காக கொடுத்தாரு. நான் என் குழந்தைகளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுட்டு, ஏன்னா அவன் தெருவில் நிற்கக்கூடாது, மிச்சது என்னால் எவ்வளோ முடியுது, எவ்வளோ இன்கம் வந்துக்கிட்டே இருக்குமோ அதே நான் ஒரு தானமாக
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஓகே.
கொடுத்துட்டே வரேன் நான்.
ஆமா, இதுவே பெரிய விஷயம் தானம்மா. இன்னைக்கு பர்த்டே, உங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு பிளஸ்ஸிங் வாங்கிட்டு போலான்னு வந்தோம். நீங்க நாங்க எதிர்பார்க்காம வந்து சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்காக, வெள்ள நிவாரண நிதிக்காக எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்காக 5 lakhs கொடுத்துருக்கீங்க.
இல்லை கண்டிப்பாக எங்கள்
நீங்க கொடுத்தது வந்து அது எதிர்பாராத ஒண்ணு. அதுவும் அப்படி அது ஆமா,
ஆர்டிஸ்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இல்லைம்மா, உங்கள் லெவலில் நீங்கள் 5 லட்சம் கொடுத்தது எங்களுக்கு 5 கோடி மாதிரிம்மா.
நிச்சயமா
சரி, 5 கோடி மாதிரி.
ஏன்னு கேட்டால் அப்படிதான்.
ஆமா,
Because ஏன்னா இன்றைக்கி உனக்கு இளைய தலைமுறைக்கு சாதாரணமாக இருக்கலாம், எங்கள் காலத்தில் நாங்கள் வாங்கின காலத்துக்கு நமக்கு பெரிய விஷயம்.
ஒரு ஆர்டிஸ்ட்டு அது நம்ம எதுக்கு சொல்கிறேன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் ஆகணும். ஒரு ஆர்டிஸ்ட்டு பெங்களூர் ஃபோன் பண்ணிட்டு வாடகை கட்ட முடியல, நான் பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க, என்னால் அது தாங்க முடியல. உடனே இங்கே பெங்களூரில் நல்லி செட்டியார் ஃபோன் பண்ணி, சார் கொண்டு போய் நீங்கள் 25,000 அவங்களுக்கு கொடுத்துருங்க, நான் இங்கே பெங்களூர் நல்லியில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தனுச்சேன். ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் ஒரு கௌரவத்தோடு நம்ம வாழணும் இல்லையா? அதுக்காக நம்ம வந்து யார் கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்கள நம்ம தெரிஞ்சதுன்னா, ஒரு ஆக்டரு ஒரு ஆக்ட்ரஸோட ஆக்ட் பண்ணார் அவர் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ரொம்ப கஷ்டம்.
மனோ சொன்னார். அப்புறம் அவர் பேர் நான் சொல்ல விரும்பல. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. வயசான நடிகைகள் மட்டும் கஷ்டப்படக்கூடாது, நல்லா
நிச்சயமாமா, நிச்சயம்.
அதுதான் அடிப்படை நோக்கமே, அதுதான் இவங்க நோக்கமே.
எங்களுடைய நடிகர் சங்கத்துடைய முன்னுரிமையே அவங்கதாம்மா.
மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு அவங்க எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னால், நீ என்றைக்கும் நடந்து போகக்கூடாது, யார்கிட்ட கை நீட்டக்கூடாது, மிஸ்ஸஸ் ஹர்ஷான்னா எப்போவுமே டாப்லேயே இருக்கணும் நீ
ஆமாம் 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 ஆமாம். எப்படி
இப்ப இவங்கெல்லாம் இருக்காங்க பயங்கர ஒர்க்கர்ஸ்,
இருக்கும்போது
எல்லாமே சொன்னால் ராத்திரி போல வேலை செய்கிற ஆட்கள்
நைட் அண்ட் டே.
எல்லாம் பண்ணுவீங்க.
இருக்காங்க. சார் சொல்கிறேன்.
கொஞ்சம் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
நாளைக்கு வந்து ஒரு ட்ரூப் வந்து போதுமா? நாமக்கல், திருச்சி, மதுரை, அங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனை பேர் நாடகத்தை நடிச்சவங்கெல்லாம் இருக்காங்களோ போய் வந்து டேட்டா கலெக்ட் பண்றதுக்கு
தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்லு டோட்டலா எந்தெந்த ஊர்ல நாடக நடிகர்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம்.
இல்ல, அக்கா சொல்றது நாடக நடிகர்கள் மட்டும் இல்ல, சினிமாலையும்
போறாங்க. இல்ல அதான்,
இல்லை இல்லை,
இருக்கக்கூடிய எல்லாரையும்
ஆமா சினிமா அதான் நம்ம எல்லா நடிகர்களையும் நம்ம பாத்துக்கிறோம்.
பொதுப்படையாக தான் எல்லாமே. இன்னைக்கு 70 80 வயசு தாண்டி வந்து வசதி இல்லாமல் துன்பப்படுறவங்க தான்.
கஷ்டப்படக்கூடாது. நம்ம முடிஞ்சா நம்ம
ரொம்ப கஷ்டப்படும்.
சரி, ஆமாம் ஆமாம்
ஃபியூச்சர்ல ஒரு முதியோர் இல்ல அஜெண்டா கூட போட்டு வச்சு நம்ம படிச்சோம். ஆனா நம்மளுடைய 24 இதுல அதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயம்.
வேணும்னா நம்ம என்னன்னா ஒரு நல்ல சௌகரியமாக இருக்கிறவங்க, நிறைய பணம் இருக்கிறவங்க, என்னுடைய வில்லிலே எழுதியிருக்கேன்.
ஆமாம்,
நான் லக்ஷ்மி மிஷன் ஷேர் ஹோல்டர்.
ம், சரி மேடம்.
நான் கோயம்புத்தூர் தேவராஜ நாயுடு, அதுக்கப்புறம் விஜயவர்தன், அதுக்கப்புறம் அவர் பிள்ளை.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் கதிர்மில்ல கூட ஷேர் ஹோல்டராக இருந்தீங்க ஒரு காலத்தில், தெரியும் எனக்கு.
எனக்கு நான் போட்டது அந்த காலத்தில் 50,000.
ஆமாம்,
இப்போ இந்த வருஷம் எனக்கு 9 lakhs dividend கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆ, பெரிய விஷயம். நல்லா ஸ்டடியாக போயிட்டுருக்குது.
அவ்வளோ நல்லா நடக்குது, ரொம்ப இது நான் அதை வில்லே எழுதியிருக்கேன்.
நல்லா பெரிய
அந்த படத்தை யார் நல்லா இருந்து கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு எங்கள் கொடுக்க என் பொண்ணு எல்லாருக்கும் சொல்லி வச்சுருக்கேன்.
பண்ணுற ஆளுக்கு பயன்படுத்தணும்.
அந்த பணத்தை எவ்வளோ வருதோ அதை வந்து அந்த இதுக்கு நல்லா விசாரிச்சுட்டு யாரையாவது கேட்டுட்டு அப்புறம் ரொம்ப யாராவது வேணும்னு
அப்படியே இல்லை அதை செக் பண்ணி கொடுக்குறேன் சார்.
பண்ணி கொடுங்கன்னு எதெல்லாம் வில்லெல்லாம் எழுதாச்சு. பார்த்துங்க எவ்வளோ புத்திசாலி இல்லை.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.
Happy birthday dear Saroja அக்கா.
அதை வந்து நீ தான் முதல்ல, நீ தான் முதல்ல சாப்பிடணும், நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
Happy birthday.
இருங்க, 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 முதல்ல நான்
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.